நூறும் யாவும் பேரின்பமாகும். மலரான நபியின் மனமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி. அல்லாஹு அல்லாஹ். கஅபாவின் கருப்பு திரை பற்றும் நேரம் ஹபஷி பிலாலின் தியாகங்கள் தோன்றும்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة إلى آخر آية. قال رسول الله صلى الله عليه وسلم: الصلاة معراج المؤمنين. وقال عليه الصلاة والسلام: எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் போன்ற பேர் ஆபத்துக்களிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன்.
கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, பொதுவாக இஸ்லாமிய மாதங்கள் பிறந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இப்படி துஆ செய்வார்கள்: யா அல்லாஹ், இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு நன்மையை கொடுத்து அருள் புரிவாயாக. இந்த மாதம் முழுவதும் உன்னுடைய பரக்கத்தையும் உன்னுடைய ரஹமத்தையும் கொடுத்து அருள் புரிவாயாக. இந்த மாதங்களால் ஏற்படும் தீங்குகளில் இருந்தும், இந்த மாதங்களால் ஏற்படும் நஷ்டங்களில் இருந்தும், இந்த மாதங்களால் ஏற்படும் நோய் நொடிகளிலிருந்தும் யா அல்லாஹ் இந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மாதங்கள் பிறந்து விட்டால் அந்த பிறையினுடைய துவக்கத்திலேயே அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்து விடுவார்கள். குறிப்பாக ஒரு மாதத்தில் மட்டுமல்ல, ஏதாவது ஒரு மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழக்கமாக இல்லை, அவர்களுடைய நடைமுறையும் இல்லை. எத்தனை மாதங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றானோ, 12 மாதங்கள் என்றால் அந்த 12 மாதங்களுடைய துவக்கத்திலே இஸ்லாமிய பிறை பிறந்து விட்டால், இஸ்லாமிய ஆண்டு பிறந்து விட்டால், யா அல்லாஹ் இந்த ஆண்டு முழுவதும் எங்களுக்கு நன்மையை கொடுத்து அருள் புரிவாயாக. இந்த மாதம், இந்த ஆண்டு முழுவதும், இந்த மாதம் முழுவதும் உன்னுடைய ரஹமத்தையும் உன்னுடைய பரக்கத்தையும் கொடுத்து அருள் புரிவாயாக. இந்த மாதங்களால் ஏற்படும் தீங்குகளில் இருந்தும், இந்த மாதங்களால் ஏற்படும் நோய் நொடிகளில் இருந்தும் யா அல்லாஹ் எங்களை முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவாயாக என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக இஸ்லாமிய மாதத்தினுடைய துவக்கத்திலேயே இந்த துவாவை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த புனித ரஜபுடைய மாதத்திலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். இந்த ரஜபுடைய மாதத்தினுடைய துவக்கத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு துவாவை நமக்கெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ் பாரிக் லனா, எங்களுக்கு பரக்கத்தை பொழிவாயாக. ஃபீ ரஜப, இந்த ரஜபுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத்தை பொழிவாயாக. ஷாபான், அடுத்து வரக்கூடிய ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கத்தை பொழிவாயாக. வபல்லிகுனா ஷஹர ரமலான், பாக்கியமான அந்த கண்ணியமான ரமலானுடைய மாதத்தை எங்களுக்கு கிடைக்க செய்வாயாக என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய சொல்லி பெருமக்களை, ஏன் அல்லாஹ் குறிப்பிட்டு இந்த துவாவை இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலே கேட்க சொல்ல வேண்டும்? என்ன காரணம் இருக்கின்றது என்று நாம் பார்த்தோம் என்றால், பெருமக்களை, கண்ணியமான ரமலானுடைய மாதத்தை வரவேற்க வேண்டும். அந்த ரமலானுடைய மாதத்தை நாம் அனைவர்களும் அடைய வேண்டும். அந்த ரமலானுடைய மாதத்திலே 1க்கு 10ஆக, 1க்கு 70ஆக அந்த மடங்கு நன்மைகளை இந்த மனித சமூகம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டியே அல்லாஹ் இந்த ரஜபுடைய மாதத்தின் துவக்கத்திலே ரமலானுடைய மாதத்தை வரவேற்கும் வண்ணமாக, யா அல்லாஹ் எங்களுக்கு 2 மாதங்களிலும் பரக்கச் செய், கண்ணியமான ரமலானுடைய மாதத்தை கிடைக்கச் செய் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தமான முறையிலே இந்த துவாவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நம்மளை கேட்க சொல்லியிருக்கின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். எத்தனையோ நாட்களாக, எத்தனையோ மாதங்களாக இந்த ரமலானுடைய அந்த காலங்கள் வருவதற்கு முன்பதாகவே அல்லாஹ் நம்முடைய உயிரை கைப்பற்றக்கூடியவனாக இருப்பான். ஒரு காலம் இருந்தது, ஹையால சலா ஹையாலல் ஃபலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், பள்ளியின் பக்கம் விரைந்து வாருங்கள், பள்ளிக்கு தொழுகைக்காக வேண்டி வாருங்கள் என்பதாக பாங்கு சொல்லப்பட்டது. ஆனால் ஒரு சில காலங்களாக நீங்கள் பள்ளிக்கு தொழுகைக்கு வர வேண்டாம், நீங்கள் பள்ளிக்கு தொழுகைக்கு வர வேண்டாம், வீட்டிலேயே உங்களுடைய இல்லங்களிலேயே தொழுது கொள்ளுங்கள், ரகசியமாக உங்களுடைய அமல்களை செய்து கொள்ளுங்கள். எந்த ஒரு நிலையை சகாபாக்கள் அடைந்தார்களோ, எந்த ஒரு சூழ்நிலையை மக்கமா நகரத்திலேயே யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக அமல்களை செய்து கொண்டிருந்தார்களோ, காபீர்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது நாம் தொழுவது, நாம் குர்ஆன் ஓதுவது, நாம் மற்ற அமல்களை செய்வது மற்றவர்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்று ரகசியமாக செய்தார்களோ, அதே ரகசியமாகத்தான் ஒரு சில காலங்களாக நாம் நம்முடைய இல்லங்களிலே தொழக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்தோம். நம்முடைய இல்லங்களிலே ஜும்மாவுடைய தொழுகைகள், மற்ற தொழுகைகளை தொழக்கூடிய ஒரு காட்சியை பார்த்தோம். ஏன்? ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் அந்த ரமலானுடைய மாதத்திலே சுதந்திரமான முறையிலே தராவீஹ் தொழ முடிய கூடியவர்களாக, நோம்பே சுதந்திரமான முறையிலே நோற்கக்கூடிய ஒரு மக்களாக நாம் உலகத்திலே இல்லை. காரணம் பெருமக்களை, அல்லாஹ்விடத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன துவாவை நாம் கேட்க மறந்துவிட்டோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹர ரமலான். இந்த 2 மாதங்களும் நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும், துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு நாம் துவா செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அந்த கண்ணியமான ரமலானுடைய மாதம் நமக்கு கிடைக்கும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த மின்ஹா அர்பஅத்துன் ஹுரூம். வானங்கள் பூமிகள் படைக்கப்பட்ட அந்த நாட்களிலிருந்து லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்னும் ஏட்டிலே இஸ்லாமிய மாதங்கள் என்பது 12 மாதங்கள். இஸ்லாமிய மாதங்கள் 12 மாதங்கள். அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் கண்ணியமானவை, 4 மாதங்கள் அல்லாஹ்வால் சங்கைப்படுத்தப்பட்டவை. துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் இந்த 4 மாதங்களும் அல்லாஹு தாலாவால் கண்ணியமாக்கப்பட்டவை. இந்த மாதங்களில் நீங்கள் சண்டை செய்யக்கூடாது, போர் செய்யக்கூடாது. சுதந்திரமான முறையிலே ஹாஜிகள் மக்கமா நகரத்திற்கு சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு தன்னுடைய தாயகத்துக்கு எந்த விதமான ஒரு தீங்குகளும் இல்லாமல், எந்த விதமான ஒரு அசம்பாவிதங்களும் இல்லாமல் அவர் தன்னுடைய இல்லத்திற்கு திரும்ப வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டியே அல்லாஹ் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் இந்த 4 மாதங்களையும் அல்லாஹு தாலா கண்ணியமாக்கி இருக்கிறான், சிறப்புப்படுத்தி இருக்கிறான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, இந்த ரமலானுடைய மாதம் வருவதற்கு நாம் எந்த அளவுக்கு தயாராக வேண்டும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஹதீஸ் ஷரீஃபிலே சுருக்கமான முறையிலே சொல்லுவார்கள். ஒரு மழை பெய்ய இருக்கிறது, நல்ல பயனுள்ள மழை, நல்ல ஒரு செழுமையான மழை பெய்ய இருக்கிறது என்றால் அந்த மழைக்கு முன்பதாக ஒரு காற்று வீசும். அந்த காற்றுக்கு பிறகு மேகங்கள் எல்லாம் ஒன்று கூடும். அதற்கு பிறகு மழையை அல்லாஹ் பொழிய வைப்பான். அதே போலத்தான் இந்த ரஜபுடைய மாதம் என்பது காற்று வீசக்கூடிய மாதம். அடுத்து வரக்கூடிய ஷாபானுடைய மாதம் என்பது மேகங்கள் ஒன்று கூடக்கூடிய மாதம். அதுக்கடுத்து வரக்கூடிய ரமலானுடைய மாதம் அருள் மழையை பொழிய வைக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்திருக்கின்றார்கள், சொல்லி இருக்கின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த ரஜபுடைய மாதத்திற்கென்று தனிப்பட்ட எந்த விதமான ஒரு அந்தஸ்தும் இல்லை. ஏன் அல்லாஹ் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி குர்ஆனிலே பதிவு செய்திருக்கின்றான் என்றால், இந்த மாதத்திலே செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹ் இரட்டிப்பான நன்மைகளை வழங்குகின்றான். இன்னும் இந்த ரமலானுக்குண்டான தயாரிப்புகளை இந்த மாதங்களிலிருந்தே நீங்கள் ஆரம்பியுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே எச்சரிக்கை செய்யக்கூடியவராக இருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த ரஜபுடைய மாதத்திலே நடந்த நிகழ்வுகளை நாம் வரிசைப்படுத்தலாம். எந்த அளவுக்கு என்றால், இந்த இந்திய திருநாட்டிலே லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை தழுவி இருக்கின்றார்கள் என்றால், அஜ்மீரில் அடங்கி இருக்கக்கூடிய ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அந்த தாவத்தான அவர்களுடைய அந்த உழைப்பால் எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை இந்த இந்திய திருநாட்டிலே தழுவி இருக்கின்றார்கள். அந்த ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய நினைவு தினம் இந்த ரஜபுடைய மாதத்திலே என்பதாக நாம் வரலாறிலே நாம் காண முடிகின்றது. அதே போல தக்கலையிலே அடங்கி இருக்கக்கூடிய பீர் முகமது வலியுல்லா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இறைநேசர் அவர்களுடைய நினைவு தினமும் இந்த ரஜபுடைய மாதத்திலேதான். அவர்களுடைய அந்த அழைப்பால், அவர்களுடைய இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தால் எத்தனையோ மக்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள், ஒழுங்கான உண்மையான மூமினாக திகழ்ந்தார்கள் என்பதை நாம் ஹதீஸிலும் குரானிலும் காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, நபித்துவம் கிடைப்பதற்கு முன்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு 5 ஆண்டுகளுக்கு முன்பதாக சகாபாக்களுக்கு கடுமையான நெருக்கடி, ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழவில்லை. எங்கு பார்த்தாலும் பிரச்சனை, எங்கு பார்த்தாலும் அவர்களுக்கு சோதனை, எல்லா விதமான ஒரு சோதனையான ஒரு உலகத்திலே சகாபா பெருமக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அப்பொழுதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய ஈமானையும் உங்களுடைய குடும்பத்தையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்ல வேண்டும். அங்கே சென்றால்தான் நீங்கள் உங்களுடைய ஈமானை பாதுகாக்க முடியும், சுதந்திரமான முறையிலே எல்லா விதமான அமல்களையும் செய்ய முடியும். ஆகையால் நீங்கள் உடனே என்ன செய்யுங்கள், இந்த மக்கமா நகரத்தை விட்டும் வெளிக்கிளம்பி செல்லுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களுக்கு கட்டளையிட்டார்கள். தங்களுடைய மருமகன் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தலைமையின் கீழ் ஒரு படையை, ஒரு கூட்டத்தை ருக்கையா ரலியல்லாஹு தஆலா பெருமானாருடைய மகளார் இவர்களோடு என்ன செய்தார்கள், அபிசீனியாவுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் அனுப்பி வைத்தார்கள். அபிசீனியாவுக்கு செல்லுங்கள், அங்கே ஒரு மன்னர் இருக்கிறார், நஜ்ஜாசி என்று சொல்லக்கூடிய மன்னர், அவர் நல்ல மன்னர், நேர்மையானவர், உங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பார் என்ற விஷயங்களை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தங்களுடைய மருமகனானுடைய தலைமையிலே ஒரு படையை, ஒரு குழுவை அபிசீனியாவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் அனுப்பிய முதல் ஹிஜ்ரத் இந்த ஹிஜ்ரத் தான். இந்த ஹிஜ்ரத் இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் ஏற்பட்டது என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்த பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா தங்களுடைய குழுவை அங்கே அபிசீனியாவுக்கு அழைத்து செல்கின்றார்கள். அந்த மன்னரை சந்திக்கின்றார்கள். அந்த மன்னர் இவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றார்கள், இவர்களை உபசரிக்கின்றார்கள். எல்லா விதமான கவனிப்புகளும் கவனித்த பிறகு இவர்களுடைய அந்த நல்ல நடைமுறைகளை பார்த்து அந்த நஜ்ஜாசி மன்னரை இஸ்லாத்தை தழுவி விடுகின்றார். இஸ்லாத்தை தழுவி விடுகின்றார். ஒரு சில நாட்கள் சென்ற பிறகு அந்த நஜ்ஜாசி மன்னர் வஃபாத்தாகி விடுகின்றார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? மக்காவில இருந்து கொண்டு அந்த நஜ்ஜாசி மன்னருக்காக காயிப் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். காரணம், சகாபாக்களை உபசரித்தார், சகாபாக்களை கவனித்தார், எல்லா விதமான பாதுகாப்புகளையும் கொடுத்தார். இன்னும் இஸ்லாத்தை இவர் தழுவி விட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கண்ணியப்படுத்தும் வண்ணமாக அவர்களுக்கு நஜ்ஜாசி மன்னருக்கு தங்களுடைய இல்லத்திலே இருந்து காயிப் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த ஏற்பட்ட நிகழ்வு இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, அந்த ரமலானுடைய மாதத்தை நாம் அடைய வேண்டும். ரமலானுடைய மாதத்தை அடைவது மட்டுமல்ல, அந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ் நமக்கு உடல் ஆரோக்கியத்தை, உடல் ஆஃபியத்தை கொடுக்க வேண்டும். கொடுத்து அந்த மாதங்களை நாம் கண்ணியமாக வரவேற்று எல்லா விதமான அமல்களையும் நாம் செய்தோம் என்றால் பெருமக்களை, நம்மே அல்லாஹு தாலா மென்மேலும் அமல்களை கொடுத்து சுவர்க்கத்திலே பிரவேசிக்கக்கூடிய மக்களாக ஆக்குவான். கண்ணியத்திற்குரியவர்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே நடந்த ஒரு போர் தபூக் போர் என்று சொல்வார்கள். மிக கடுமையான போர். எந்த அளவுக்கு என்றால் சகாபாக்களிடத்திலே எந்த விதமான வாகன வசதி இல்லை, எந்த விதமான வாகன வசதி இல்லை. நெடுந்தூரமாக அந்த தபூக் என்ற இடத்திற்கு செல்ல வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களுக்கு என்ன செய்கின்றார்கள்? அறிவிப்பு செய்கின்றார்கள். தபூக் போருக்கு செல்ல வேண்டும், பொருளாதாரம் எதுவும் இல்லை, எந்த விதமான வாகன வசதியும் இல்லை, எந்த விதமான ஆயுத பலங்களும் இல்லை. ஆகையால் உங்களால் முடிந்த பொருளாதார உதவியை நீங்கள் செய்யுங்கள் என்பதாக சகாபாக்களுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் தங்களால் முடிந்த பொருளாதார உதவியை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்து வைக்கின்றார்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா, ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா போன்ற பெரும் பெரும் சகாபாக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை பெருமானாரிடம் ஒப்படைக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் அவர்களை பார்த்து கேட்டார்கள், உங்களுடைய வீட்டிலே எதை விட்டு வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் விட்டு வந்திருக்கின்றேன். வீட்டிலே இருக்கக்கூடிய எல்லா பொருளாதாரங்களையும் எடுத்து பெருமானாருக்கு முன்னாலே ஹஸரத் அபூபக்கர் சித்திக் அவர்கள் வைத்து விட்டார்கள். காரணம், தபூக் போருக்கு பொருளாதாரம் தேவைப்படுகின்றது என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக அபூபக்கர் அவர்கள் மொத்த பொருளாதாரத்தை பெருமானாரிடம் கொடுத்து விட்டார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் கேட்கப்பட்டது, நீங்கள் எவ்வளவு பொருளாதாரத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள், எவ்வளவு செல்வங்களை கொண்டு வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், வீட்டிலே பாதியை வைத்து விட்டு மீதி பாதியை கொண்டு வந்திருக்கிறேன். ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் கேட்கப்பட்டது, வீட்டிலே எதை வைத்து வந்திருக்கின்றீர்கள் என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வீட்டிலே எவ்வளவு கசானாக்கள், எவ்வளவு செல்வங்கள் இருந்ததோ எல்லாவற்றையும் எடுத்து வந்து விட்டேன் என்று கூறினார்கள். பெருமக்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கொண்டு வந்து கொடுத்த செல்வங்களில் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய செல்வங்கள் தான் அதிகமாக இருந்தது. எல்லா செல்வங்களையும் விட அவர்களுடைய பொருளாதாரங்கள் தான் அதிகமாக இருந்தது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கடைசியாக சில சகாபாக்களிடத்திலே எந்த விதமான பொருளும் இல்லை, எந்த விதமான வசதி வாய்ப்பும் இல்லை. சில சகாபாக்கள் தங்களால் முடிந்த பேரித்தம் பழங்களை வீட்டிலே இருந்து அள்ளி கொண்டு பெருமானாருக்கு முன்னாலே வைத்தார்கள். நாயகமே, போரிலே பசி ஏற்பட்டால் இந்த பேரித்தம்பழத்தை வைத்து பசியை ஆற்றிக்கொள்ளுங்கள் என்பதாக சில சகாபாக்கள் இந்த தபூக்குடைய போருக்காக உதவி செய்தார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமக்களே, இந்த தபூக்குடைய யுத்தம் இதே ரஜபுடைய மாதத்திலே நடைபெற்றது என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். எல்லா சகாபாக்களும் சென்று விட்டார்கள் அந்த தபூக்குடைய போருக்காக. நெடுந்தூரம் நிறைய இடையிலே சிரமங்கள், முற்கள், பாறைகள் எல்லாவற்றையும் கடந்து எல்லா சகாபாக்களும் சென்று விட்டார்கள். ஒரு சில நயவஞ்சக சகாபாக்கள் போருக்கு செல்லாமல் ஊரிலே தங்கிவிட்டார்கள். நயவஞ்சக, உள்ளே ஒன்று வெளியே ஒன்று வைத்து பேசக்கூடிய சில முனாஃபிக்குகள் போருக்கு செல்லவில்லை. இதிலே இன்னொரு 3 சகாபாக்கள் போருக்கு செல்லாமல் தாமதமாக ஆக்கி கொண்டார்கள். கொஞ்சம் கழித்து செல்லலாம், நம்மிடத்திலே வாகனம் இல்லை, கொஞ்சம் லேட்டாக செல்லலாம் என்பதாக பேரித்தம் பழங்கள் அறுவடை நேரம், அந்த பேரித்தம் பழங்களை அறுவடை செய்துவிட்டு கொஞ்சம் லேட்டாக தாமதமாக செல்லலாம் என்பதாக 3 சகாபாக்கள் போருக்கு செல்லாமல் தாமதப்படுத்தி விட்டார்கள். அவர்கள்தான் காபிபுன் மாலிக் என்று சொல்லக்கூடியவர்கள், முராதிபுனு ஹனியா என்று சொல்லக்கூடிய சகாபி. இப்படி 3 சகாபாக்களும் போருக்கு செல்லாமல் இருந்து விட்டார்கள். பெருமக்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு சென்றவர்கள் ஒரு சில காரணங்களால் போர் நடைபெறவில்லை. ஆனால் நெடுந்தூரம் நடந்து சென்றார்கள். எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டுமோ எல்லா விதமான கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டு போர் முடிந்த பிறகு தங்களுடைய ஊருக்கு திரும்பி, காபே நான் போரிலே காணவில்லையே, காபு இங்கே ஏன் வரவில்லை என்பதாக சகாபாக்களிடம் விசாரித்தார்கள். காபிபுன் மாலிக் அவர்கள் இன்னும் இரண்டு சகாபாக்கள், நாயகமே ஏன் வரவில்லை என்றால் நாங்கள் வரலாம் என்று முடிவு செய்து ஆயத்தமானோம், எங்களிடத்திலே ஒழுங்கான வாகன வசதி இல்லை, ஆகையால் எங்களால் வர முடியவில்லை, வரக்கூடாது என்ற அந்த எண்ணம் இல்லை என்பதாக அந்த சகாபாக்கள் சொன்னார்கள். உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியா பரவாயில்லை என்பதாக அவர்களை அப்படியே விட்டு விட்டார்கள். விட்டுவிட்டு ஒரு சில சகாபாக்களை எல்லாம் ஒன்று திரட்டி சொன்னார்கள், சில நயவஞ்சகர்கள் போருக்கு வரவில்லை, உயிருக்கு பயந்து போருக்கு வரவில்லை, ஆனால் ஒரு சில சகாபாக்கள் வர முடியாத சூழ்நிலையில இருந்தார்கள். இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கட்டளை வருகின்ற வரை அந்த யார் போருக்கு வராமல் தாமதப்படுத்தினார்களோ அந்த சகாபாக்களோடு யாரும் பேசக்கூடாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை போட்டு விட்டார்கள். பெருமக்களை, எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடி. அந்த காபிபுன் மாலிக் அவர்கள் வாலிபர், இன்னும் இரண்டு சகாபாக்கள் வயதானவர்கள். அவர்களுடைய மனைவிமார்கள் வந்து சொல்கின்றார்கள், நாயகமே எங்களுடைய கணவர் வயதானவர், எங்களுடைய கணவரை விட்டு விடுங்கள் என்பதாக வந்து கெஞ்சுகின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே அடியாக சொல்லிவிட்டார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை வருகின்றவரை யாரும் அவர்களோடு பேசக்கூடாது. எல்லா சகாபாக்களும் பேசாமல் இருந்தார்கள். ஒரு சில காலங்கள், ஒரு சில நாட்கள் சென்ற பிறகு யாரும் அவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடாது, யாரும் பேசவும் கூடாது, சலாமும் சொல்லக்கூடாது. ஒரு மாதம் கழிந்து விட்டது. அந்த சகாபாக்களிடத்திலே யாரும் பேசவில்லை, யாரும் என்ன செய்யவில்லை, பேசவில்லை, யாரும் அவர்களிடத்திலே சலாம் சொல்லவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் 10 நாள் கழித்து சொன்னார்கள், அந்த சகாபாக்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு வீடு கூடக்கூடாது. கடைசியாக கண்டிஷன் போட்டார்கள் அந்த சகாபாக்கள், யார் போருக்கு வராமல், பெருமக்களை போருக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. நன்மையை செய்ய வேண்டிய ஒரு ஆர்வம் வந்து விட்டால் அந்த நன்மையை உடனே செய்ய வேண்டும், தொழ வேண்டும் என்று ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்து விட்டது. தர்மம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது என்றால் அதை கால தாமதப்படுத்தக்கூடாது. அந்த தர்மத்தை உடனே செய்ய வேண்டும், அந்த தொழுகையை உடனே தொழக வேண்டும். அதை நாம் தாமதப்படுத்தினால் அது விடுபட்டு போய்விடும். அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம். அந்த சகாபாக்களிடத்திலே சொன்னார்கள், யாரும் மனைவிமார்களோடு வீடு கூடக்கூடாது, இன்னும் பேசக்கூடாது, யாரும் சலாம் சொல்லக்கூடாது என்று சொன்னார்கள். கடைசியாக 50 நாளை கடந்தது. 50 நாளிலும் இந்த சகாபாக்கள் இதே நிலைமையில இருந்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். ஹத்தா இதா தாகத் அலைஹிமுல் அருளு வதன்னு அல்லா மல்ஜஅ இல்லா இலைஹி. பூமி அவர்களுக்கு நெருக்கடியாக ஆகிவிட்டது, அவர்கள் வர முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இருந்தாலும் அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான் என்ற சுப செய்தி வசனம் இறங்கியது. அதற்கு பிறகு சகாபாக்கள் ஓடோடி போய் சொன்னார்கள், என்னுடைய அருமை தோழர்களை, நீங்கள் சகாபாக்களோடு பேசிக்கொள்ளலாம், உங்களுடைய மனைவியோடு நீங்கள் பேசிக்கொள்ளலாம், அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்து விட்டார் என்பதாக சகாபா பெருமக்கள் அந்த தோழர்களை பார்த்து சொன்னார்கள். பெருமக்களை, இந்த தபூக்குடைய யுத்தம், இந்த நிகழ்வு நடந்தது இதே ரஜபுடைய மாதத்தில் தான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, அல்லாஹ் வழங்கிய இந்த ஆயுளை, அல்லாஹ் வழங்கிய இந்த வாழ்க்கையை நாம் பயனுள்ள வாழ்க்கையாக வாழ வேண்டும். நாம் நன்மைக்கு தகுந்தது போல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய ரமலானுடைய மாதம் மிகவும் கண்ணியமான மாதம், மிகவும் பாக்கியமான மாதம். அந்த மாதத்தை வெறுமன ஒன்று கழிக்கக்கூடியவர்களாக, புத்தாடை அணிந்து மகிழக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. நாம் முழுக்க முழுக்க இந்த மாதத்தை நாம் அமல் பயனுள்ள மாதங்களாக, நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நல்ல மாதங்களாக ஆக்குவதற்கு வல்ல நாயனிடம் நாம் துஆ செய்ய வேண்டும். பெருமக்களை, அப்பேற்பட்ட அந்த மாதத்தை நாம் முழுமையாக அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. அதுபோல் இந்த ரஜபுடைய மாதத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த துஆ, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹர ரமலான் என்ற துஆவை ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பிறகும் ஓதக்கூடிய நசீபை, பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவ்ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.